யோ, அந்த மீன் பரி வண்டிக்கு அப்ரூவல் என்னாச்சு? தயா. யோ, முக்கியமான ஃபைலை பார்த்துக்கிற, இப்போ போய் வாழைப்பழம் கூறான் பாரு. எடுத்துட்டு போயா. ஒரு ஃபைலில் கூட முக்கியமான பேப்பரே இல்லை. அங்கே லைசன்ஸ் ரினியூவல் கோட்டை வந்திருப்பான் மைனர் குஞ்சின. அவனுக்கு என்னை பார்க்காம லைசன்ஸ் கொடுக்கூடாது. டேய், வாழைப்பழத்துக்கு போடணும்னே ஏன்டா உயிரை வாங்குற? ஏற்கனவே ரெனியூவல் பண்ணவன் சூடேஜில் போய்க்கிறான் தம்னு. எவன் இந்த மைனர் குஞ்சின்னு தெரியலையே. இன்ஸ்பெக்டர் இவ்வளோ கடுப்பாகிறாரு. ஏண்டா, வண்டி ஓட்டி காமிச்சாச்சு, லைசன்ஸ் கொடுக்க ஏன்டா இவ்வளோ நேரம்? ஆமா தலா, நீ லைசன்ஸா? நான் ரினிவல்ப்பா. நான் காலையிலே வந்துட்டேன். ஏதோ சாலை பாதுகாப்பு பத்தி கிளாஸு உட்கார வச்சுட்டாங்க. Don't drink and drive சொல்லி என்னன்னு சொல்லுங்கன்னு என்ன கேட்டாங்க. வண்டி ஓட்டும் போது குடிச்சா சேர்ந்திரும் சார்னு சொன்னேன். முறைச்சிக்கிட்டே இன்ஸ்பெக்டர் வேகமா போனாரு. இன்னும் வரல. உன் பேரு? மைனர் குஞ்சி.